தெளிவான வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி அக்டோபர் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி மழை எப்படி இருக்க போகுது, நாளைக்கு மழை எப்படி இருக்க போகுது, அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்க போகுது, தீபாவளி அன்னைக்கு மழை எப்படி இருக்க போகுது, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கைக்கும் தமிழகத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு லேசான சுழற்சியானது நீடிச்சிட்ருக்கு. இப்போ காலையில் 10 மணி வரைக்கும் அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சிராப்பள்ளி இந்த மாவட்டங்களில் மிதமான மழை வந்து பெய்ய போகுது. பெய்துக்கிட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். லேசான தூறல் சாரெல்லாம் அங்கே இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டை, கடலூர், நாகப்பட்டினத்துலேயும் ஒரு லேசான தூறல் சாரெல்லாம் இருக்கும். திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த பகுதியிலையும் லேசான சாரெல்லாம் இருந்துகிட்ருக்கும் காலையில் 10 மணி வரைக்கும். அதே வேளையில் தீபாவளி அன்னைக்கு மழை எப்படி இருக்க போகுது, அடுத்து நமக்கு வடகிழக்கு பருவமழை எப்படி தொடங்க போகுது, எப்படி வந்து இந்த நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் இறுதி வரைக்குமே எப்படி வானிலை இருக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். இனி வரும் ஒரு ஒரு நாளுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்று வந்து மாறும். காற்று வந்து பார்த்திங்கன்னா வேறுபாடாக வரும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய தென்மேற்கு திசையிலிருந்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய காற்று தொடர்ந்து தென்கிழக்காக மாறி பிறகு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்காக மாறும். 15ஆம் தேதி, அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு வடகிழக்கு காற்றாக மாறும். காற்றுடைய அந்த போக்கின் மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள், அதுக்கப்புறம் கடலோர மாவட்டங்கள், ஒரு மாவட்டமும் விட வேணாம், எல்லா மாவட்டத்திலையும் இனிமே ஒரு ஒரு நாளும் மாலை நேர மழை, இரவு நேரத்தில் மழை பெய்யும். இப்படி விட்டு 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 இருக்கும். சில மாவட்டங்களை ஒதுக்கும், சில மாவட்டங்களில் ஒதுக்காது, இப்படி இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு வலுவான வடகிழக்கு காற்று, நம்மளுடைய வடகிழக்கு பருவமழை, இந்த வடகிழக்கு காற்று என்பது நமக்கு அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு தான் தமிழகம் ஊடாக பயணிக்க போகுது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழையோடைய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு லேசான சுழற்சி, காற்றுடைய தீவிரம் நம்மளுடைய தீபாவளி அன்னைக்கு மிக நெருக்கமாக ஒரு நிகழ்வுன்னு சொல்கிறத விட ஒரு காற்று, ஒரு தீவிரமான காற்று நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் ஊடாக பயணிக்க போது. தீபாவளி அன்னைக்கு குறிப்பாக வடகோடி மாவட்டங்களாக இருக்கக்கூடிய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் பகுதிகளில் ஒரு மிகப்பெரிய மழைக்கு வாய்ப்பு இருக்குது தீபாவளி அன்னைக்கு. அதே வேளையில் அது தமிழ்நாடு முழுக்கவும் எதிரொலிக்கும். ஆங்காங்கே லேசான தூறல், சாரல், மிதமான மழை வந்து தீபாவளி அன்னைக்கு நமக்கு பட்டாசு வெடி வெடிக்க இடையூறு கொடுப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக இருக்குது. அதே வேளையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து புயல், இந்த மாதிரி மிகப்பெரிய மழை எச்சரிக்கையெல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் எப்படி இருக்குங்கிறத வானிலையை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னென்னா, நமக்கு காற்று மாறப்போகுது. இப்போ தென்மேற்கு திசையிலிருந்து தான் நமக்கு காற்று வந்துக்கிட்டு இருக்குது. அந்த காற்று தென்கிழக்காக மாறி பிறகு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்காக மாறணும். வடகிழக்கு பருவமழையை தொடங்குவதற்கான அந்த சாதக சூழ்நிலை இந்த மாத இறுதிக்குள்ளே நமக்கு நடந்துடும். அதுக்கப்புறம் இந்த அக்டோபர் இறுதி முடிந்த பிறகு இறுதியில் ஒரு நிகழ்வு வரும். அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் வரைக்குமே வந்து நமக்கு தொடர்ந்து நவம்பர் மாதம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா நிகழ்வுகள் வந்து தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். டிசம்பர் மாதம் வரைக்கும் நமக்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். ஜனவரி மாதம் பொங்கல் வரைக்குமே இந்த வருடம் நல்ல மழைப்பொழிவு நமக்கு இருக்க போகுதுங்கிற ஒரு செய்தியை நான் அந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். தொடர்ந்து இதே போல் வானிலை செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள். நன்றி, வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு தினம் தினம் காலையில் ஒரு வீடியோ கொடுத்துருவோம். அதே போல் மாலையில் ஒரு வீடியோ கொடுத்துருவோம். எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி.